சூடான உடனே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அதே பவுலில் வந்து இதையும் போட்டுடலாம். கூடவே வந்து அந்த 1/2 கிலோ சர்க்கரையும் வந்து ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம அந்த உடைத்த கடலையும் ஏலக்காய் வந்து பொடி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப வந்து பொடியாக வேண்டாம், இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருந்தாவே போதுங்க. இப்போ நம்ம எல்லாமே இதை மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அந்த உருண்டையெல்லாம் எடுத்து ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம வந்து உருட்டி எடுக்க போகிறோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து அதை உருட்டிட்டு அந்த கார்னர்லாம் வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாதுங்க, தின்னாக தான் இருக்கணும். இப்போ நம்ம வந்து அந்த ரெடி பண்ண பூரணத்தை வந்து நம்ம இது மேலே வந்து வைக்க போகிறோங்க. இப்போ பாருங்கள், இதில் எப்படி காட்டுறாங்களோ நீங்கள் அதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்கள். இப்போ அது வந்து கொஞ்சம் தள்ளி வந்து வச்சுட்டு நம்ம வந்து அந்த கீழே இருக்கிறது வந்து மேலே வந்து மூடுற மாதிரி நம்ம வந்து அதை கையாலேயே நம்ம வந்து எந்த ஒரு ஷேப்பும் நம்ம வந்து பயன்படுத்தாமல் இந்த மாதிரி நீங்கள் கையாலேயே நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு தட்டில் வந்து வச்சு ஆற வைக்க போகிறோங்க. அடுப்பில் வானல் வச்சுட்டு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1 லிட்டர் எண்ணெய் தாங்க நான் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகணுங்க. சூடானத உடனே நம்ம வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் நம்ம வந்து இதில் போட்டுக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதுவும் வந்து அந்த நம்ம போட்ட அந்த சோமாஸ் பாருங்கள், நல்லா வந்து உப்பி வருது. இந்த மாதிரி அது எப்படி உப்பி வந்தால் தான் வந்து அது வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து நமுத்து போகாதுங்க. இல்லைன்னா வந்து சீக்கிரத்தில் வந்து நமுத்து போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நம்ம எடுத்து வச்சுருக்கிறது நம்ம இதில் வந்து போட்டுக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வந்து உப்பி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து நீங்கள் கார்னர் சைடு மட்டும் வந்து அதை வந்து எண்ணெயில் வந்து அழுத்தி விட்டு நீங்கள் வந்து அதை திருப்பி திருப்பி போடுங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து எண்ணெய் வந்து போடும்போது கொஞ்சம் லேட் ஆகும். அடுத்தது நீங்கள் போட போட அது வந்து கரெக்டாக வந்து வந்துடுங்க. சீக்கிரத்தில் வந்து வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து சோமாஸ் வந்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதை வந்து எடுத்து எண்ணெய் வந்து ஃபில்டர் பண்ணுற அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டுடலாங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த எண்ணெயோடு வந்து நம்ம வந்து எடுத்து வைக்கும் போது அந்த எண்ணெய் தாங்க நிறையா இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை ஆற விட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து இதை ஆற வச்சிடலாம். பாருங்கள், சூப்பரான சோமாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் சோலை போல சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.